இதனால தாண்டி உனக்கு ஓட்டே உழுவல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு அலையுது இது. நம்ம மாயா தான் சொல்லணும். மாயாவை பற்றி ஏன்டா பேசிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஏன்னா மாயா அப்படி பண்ணுதே, நம்ம என்ன பண்ண முடியும்? அவளை வச்சே ஒரு கண்டென்ட் கொண்டு வர மாதிரி அதுதான் பண்ணுது, நம்ம என்ன பண்ண முடியும்? அது மாதிரி தான் இப்போ பண்ணியிருக்கு. நம்ம தங்க மகள்ல இருந்துட்டு நம்ம ரெண்டு ப்ரொமோஷனில் வந்திருந்தாங்க. அவங்க ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுறக்காண்டி அவங்க எப்பயும் வருஷம் வருஷம் நம்ம பிக் பாஸ்க்குள்ளே அனுப்பிச்சி விடுவாங்க இந்த லாஸ்ட் வீக்கில். அதனால் இன்னும் நிறையா பேர் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த இதில் நைட்டு வந்துட்டு தான் நம்ம Vishnu வோட அண்ணன் வருவாங்களா. இப்போ வந்துட்டு நம்ம தங்க மகள்ங்கிறது ஒரு கான்செப்டில் வந்திருப்பாங்க. அவங்க வந்துட்டு நம்ம எல்லாருமே Archana எல்லாருமே வந்துட்டு பேசுவாங்க. பேசிட்டு ஒரு என்ஜாய்மெண்ட்டோடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாயா இருந்துக்கிட்டு ரூம் விட்டு வரமாட்டாங்க. ஏன்னா அப்போதைக்கு Vichtra என்ன சொல்லுவாங்க, குளிச்சுட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் போய் பார்த்தா தான் அவங்க காலிலேருந்து போட்டிருந்த ஒரே ட்ரெஸ்ஸு, அவங்க ஹேர் மட்டும்தான் அந்த இது க்ளீன் பண்ணிக்கிட்டு இது ஹீட்ரு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒன்று. அண்டு இன்னொன்று வந்துட்டு நம்ம அவங்க உள்ளுக்குள்ளே ரூமில் நின்று மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் இவங்க இருந்துக்கிட்டு என்ன குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதனால் இன்னொரு ஆள் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வக்காலத்து வாங்குச்சு நம்ம Vichtra. வக்காலத்து விசித்ரான்னு தான் பேர் வைக்கணும், அந்த மாதிரி தான் நடந்துச்சு. அண்டு அதுக்கப்புறம் நம்ம மாயா இருந்துக்கிட்டு உள்ளே போனாங்க. எல்லாமே ரூமை சுற்றி காமிச்சாங்க. நம்ம Archana வந்துட்டு ரூமை சுற்றி காமிக்கும்போது அந்த தங்க மகள் ரெண்டு பேர் வந்திருப்பாங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பேருமே வந்திருப்பாங்க. அந்த பொண்ணை கூப்பிட்டு போய் சுற்றி காமிச்சிட்டு இருப்பாங்க. அப்போதைக்கு இவங்க தான் மாயா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் மாயா இருந்துக்கிட்டு அதை முன்னாடியே பார்த்துருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு வந்திருந்தா வீட்டுக்கு வந்தவங்களும் நம்ம தான் வரவேற்கணும். அவங்க என்ன பண்ணாங்க, அவர் மேக்கப்பு லிப்டிக் ஒழுங்காக போட்டிருக்கா, கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கண்ணாடியில் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வர்றது தெரியும், தெரிஞ்சு ஒரு சீன் போடுறாங்க. இதனால தாண்டி உனக்கு ஓட்டை உழுவலங்கிற மாதிரி ஏன் டவுட்டு இல்லை, எல்லாத்தோட டவுட்டும் இதுதான், இதனால தான் நீ ஓட்டே வாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம மாயா பண்ணியிருக்காங்க. சுத்த வேஸ்ட்டு மாயா. எனக்கு தெரிஞ்சு இந்த டைட்டில் வின்னரும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு தான் நான் 100% நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன நினைக்கிறேங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்ல.